கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தாம நம்ம எந்த மூலைக்கு போனாலும் யாரும் இங்க ஒண்ணும் பண்ண போறதில்லை. ஆக வாய்ப்புகள் என்றது குறிப்பிட்ட தூரம் தான் கிடைக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி மேல மேல சென்னோம்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா பல பேர் இங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டு பல பேர் திறதான் வழக்கம். அப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்துல தேடினாலும் கிடைக்காத தெய்வீகமான ஒரு புறாவை பிடிச்சு விட்டான். புறாவை பிடிச்சா புறா கெஞ்சிச்சா, ஐயா என்னை விட்டுரு, என்னை கொல்றனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? அதிக வச்சா ஒரு 200 கிராம் கறி கிடைக்குமா? அவ்வளவு சின்ன புறா நான், என்னை கொல்லாத, என்னை கொல்லாம ஒருவேளை நீ விட்டுட்டீன்னா உனக்கு 3 அறிவுரை சொல்லுவேன். அந்த அறிவுரையை வச்சு நீ வாழ்க்கையில எந்த இடத்துக்கு வேணா போய்க்கலாம் அப்படின்னு சொல்ல வேட யோசிச்சு பார்த்தேன். ஆமா ஆமா, இதை கொல்றனால அப்படி ஒன்றும் பெருசா கறி ஒன்றும் கிடைக்க போறதில்ல. 3 அறிவுரை சொன்னா அதை வச்சு மேலோங்கிக்கலாம் புறா சொல்லுதே, சரி கேட்டுக்கிறோம் அந்த புள்ள. சரி 3 அறிவுரையை சொல்லு, உன்னைய வெடிய விட்டுறேன்னு சொல்ல. அப்பதான் பார்த்துச்சா, 3 அறிவுரைன்றது இப்ப சொல்ல மாட்டேன். முத அறிவுரை உன் கையில இருந்து என்னை விட்ட பின்னால. சரி ரெண்டாவது அறிவுரை மரத்து மேல உட்காந்தோன. மூணாவது அறிவுரை எப்ப சொல்லுவ? மரத்துல இருந்து பறக்கும் போது. சரி பரவாயில்ல, அதே போல கையில இருந்து விட்டோன்னு சொன்னுச்சான், இந்த உலகத்துல உன்னுடைய கடந்த கால இழப்புகளையும் தவறுகளையும் எண்ணி வருத்தப்படாத. கடந்த கால இழப்புகளையும் தவறுகளையும் எண்ணி வருத்தப்படாத, முத அறிவுரை. சரி மரத்து மேல போய் உட்காந்துச்சா. ரெண்டாவது அறிவுரை சொல்றேன் கேட்டுக்க. யாரு எதை சொன்னாலும் உன் புத்தி கொண்டு உன் அறிவு கொண்டு யோசிச்சு முடிவெடு. யாரு என்ன சொன்னாலும் அப்படியே முடிவெடுக்காத அப்படின்னு ரெண்டாவது அறிவுரை சொன்னுச்சான். சொல்லிட்டு மூணாவது அறிவுரை சொன்னுச்சான், அட முட்டாளே, என்ன அநியாயமா நீ வெளியே விட்டுட்டியே, என் வயிற்றுக்குள்ள பெரிய 2 தங்க கட்டி இருக்கு, இது தெரியாம என்ன வெளியே விட்டுட்டியே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு இந்த புறா அவனை பார்த்து கேட்க. அப்பத்தான் அவன் சொன்னானா, என்ன செய்யறது கெட்ட நேரம், என் நேரங்காலமே சரியில்லை, எனக்கு எதை சொன்னாலும் அப்படித்தான், நான் அப்படித்தாங்க ராசி இல்லாத ஆளுங்க, அது எனக்கு கிடைக்காது, எல்லாம் போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தானா. அப்பத்தான் இவன் கேட்டானா, சரி மூணாவது அறிவுரையாவது சொல்லு, எனக்கு பயன்படுமான்னு பார்க்கிறேன்னு சொல்ல. அப்பத்தேன் இந்த புறா அவனை பார்த்து திருப்பி கேட்டுச்சான், நான் சொன்ன முத 2 அறிவுரையை பயன்படுத்தினியா? முத என்ன சொன்னேன்? உன் கடந்த கால இழப்புகளையும் தவறுகளையும் எண்ணி வருத்தப்படாதன்னு. நீ திரும்ப திரும்ப அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்க, போச்சே அணியாம போச்சேன்னு நொந்து போய்கிட்டு இருக்க, அதை நீ மறந்துட்ட. ரெண்டாவது அறிவுரை என்ன? யார் எதை சொன்னாலும் புத்தி கொண்டு வேலை பாரு, அடுத்தாள் சொல்ல கேட்காதுன்னு. என் வயிற்றுக்குள்ள பெரிய தங்க கட்டி 2 இருக்குன்னு அதை அப்படியே நம்புற உன் அறிவாளி தனத்தை நான் என்ன சொல்றது, இதையும் நீ நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரெண்டாவது சிரிச்சான். சரி போனது போட்டு மூணாவது அறிவுரை சொல்லணுமே கேட்டேன் பாத்தீங்களா? அதுக்கு சொன்னிச்சான் புறா, கொடுக்கப்பட்ட 2 அறிவுரையும் பயன்படுத்தாத நீ மூணாவது அறிவுரை சொன்னாலும் பயன்படுத்த மாட்டேன், நான் போயிட்டு வரேன் பறந்து போயிடுச்சான். வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையில எது சரின்னு இருக்கோ அதை பயன்படுத்தி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை பெருமையோடு இருக்கும். அப்படிப்பட்ட பூமியிலே எல்லா வள தாய் இந்த உலகம் போற்றக்கூடிய உத்தமையால் எப்பேற்பட்ட பெருமையோடு இருந்து அரசாட்சி புரிகிறாள். எங்க ஊர் மாறி அனைவருக்கு செல்வாக்கு அளித்து கொண்டிருக்கிறார்.
நாளே எப்பேற்பட்ட பெருமையோட தாய் இருக்கிறார். எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாடையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா நட்டு வச்ச தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து.
நட்டு வச்ச வாழையம்மா. ஏ தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா மாரியம்மா.
எங்க ஊரு மாரியம்மா. கட்டி வச்ச மாட கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அண்ணி வந்து போட்டு ரசிப்பேன் பூசி மகிழ்வேன் ஒண்ணு தாகி ஒன்ன எண்ணிக்கிட்டு. கட்டி வச்ச மாட கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அண்ணி வந்து போட்டு ரசிப்பேன் பூசி மகிழ்வேன் ஒண்ணு தாகி ஒன்ன எண்ணிக்கிட்டு. அட பொண்ணா விளையும் பூமி அவ கண்ணா காக்குற சாமி,
இந்த மண் ஏ பொன்னா விளையும் பூமி அத கண்ணா கேட்கிற சாமி.
அட அங்காளம்மா செங்காளம்மா என் தாயவடி காமி,
எங்க ஊரு மாரியம்மா
தங்கமான காளியம்மா ஆள நட்டு வச்ச பாடையம்மா, ஆள நட்டு வச்ச பாடையம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா. ஏ தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா. பாசம் உள்ள சனங்க பக்கமானா பார்த்துக்கோடு என்னைக்கு நல்லமானா, உன்னை யாருக்கும் பேருமெடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்க. பாசமுள்ள சனங்க பக்கமானா பார்த்துக்கோடு என்னைக்கு நல்லமானா, உன்னை யாருக்கும் பெருமெடுக்க உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். அட செவப்பு நூலு அமுசம் பாளையக்காரர் வம்சம்,
நாங்க சிகப்பனூர் அம்சம் பாளையக்காரர் வம்சம்.
அட அங்காளம்மா செங்காளம்மா உன்னோட படி காமி,
எங்க ஊரு மாரியம்மா
தங்கமான காளியம்மா
நாங்க ரொம்ப ஏழையம்மா, அடி நாங்க ரொம்ப ஏழையம்மா.
ஆள நட்டு வச்ச பாடையம்மா, நட்டு வச்ச பாடையம்மா,
ஏ தண்ணி ஊத்தி வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா.
தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா.
எங்க ஊரு மாரியம்மா.
அப்பேற்பட்ட தாய், நன்றி நன்றி. அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட பொன்னான திருச்சபையிலே பேசக்கூடிய கருத்துக்கள் மத்தியில் ஏதோ அற்புத காலம் ஒன்று செவிக்கினிமே அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. என்ன சத்தம் பேசிக்கிட்டு இருக்காளாம். பேசிக்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை, அது யாரு கூட வேணாலும் போட்டோம். அது என்னன்னு கேட்டோம்னா தான் சிக்கலா போயிடும். பல விஷயங்களை தெரிஞ்சுக்காம இருக்க வரைக்கும் சந்தோஷம். தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா தூக்கம் வராம போயிடும். ஏன்டா தெரிஞ்சுக்கிட்டோம்னு பல சிக்கலுக்கு ஆளாகிற மாதிரி இந்த பூமியில பல்வேறுபட்ட காரணங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியாத வரைக்கும் உடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்கிற முற்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பல பஞ்சாயத்து இந்த பூமியில காத்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பத்திகளே வள்ளியவள் ஆலோலம் ஆலோலம் என்று சொல்லக்கூடிய ஓம் என்ற பிரணவ பொருளை முன்வைத்துக் கொண்டு முருகனுக்கான காவல். சீக்கிரம் வள்ளிக்கு முருகனுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கணும். நம்ம வந்த கழகமும் வெற்றியடைந்தால் போல செல்ல வேண்டும். வெற்றி பாதையில் போனோம்னா அப்படிப்பட்ட பெருமை இருக்கும். வருமுன்னர் காவல்தான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூர் போல கிடந்தார்கள். அப்படிப்பட்ட முறையான வாழ்க்கையில இவர்கள் எப்பேற்பட்ட செல்வ சிறப்போடு இருந்து கொண்டிருக்காங்கன்னா எல்லா அனுக்கிரகம் அந்த சங்கரனும் நிறைகுலத்து ஐயனாரும் கொடுத்த புண்ணியத்தினாலே இவர்கள் இப்பேற்பட்ட பேர் பெற்ற உள்ளத்திருக்கிறார்கள். ஆக சிறப்புகள் ஆயிரம் கருத்துக்கள் குறைந்தாலும் இறைவன் படைத்த இந்த உலகம் எப்பேற்பட்ட பூமியோடு இருக்கிறது. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் நாடுகின்றான். மனிதன் படைத்த சிலைகள் எல்லாம் இறைவன் பாடுகின்றான், இறைவன் பாடுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லா மனிதன் வாழுகின்றான்.
அந்த மனிதன் படைத்த சிலைகள் எல்லாம் இறைவன் பாடுகின்றான், இறைவன் பாடுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறந்ததில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை,
உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை,
ஒன்றும் நடப்பதில்லை.
இறைவன் படைத்த உலகில் எல்லா மனிதன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன், அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இரண்டு மனிதன் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதன் சேர்ந்த போதும் எண்ணம் வேறாகும்.
எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும்,
எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன், அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
உலகில் எல்லா மனிதன் வாழுகின்றான்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும்.
இசையில் மயங்கி இறங்கி வைப்பது அவனின் குணமாகும்.
இறைவன் மனமாகும்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான்.
வாழுகிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன், அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான்.
உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் வாழுகின்றான். அப்படிப்பட்ட இறைவனுக்கான உலகம். நன்றி கடந்த வணக்கங்கள். ஆக இந்த பூமியில மனித மக்கள் அப்படிப்பட்ட செல்வக்க சிறப்போடு பேசக்கூடிய நுட்பமடைச்ச உன்னதமார்களிடம் பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளான், கல்லினால் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான், தெல்லற வித்தை கட்டார் சீடன் குருவை தேடான், உள்ள நோய் பிடிகள் தீர்ந்தால் உலகம் பண்டிதரை நாடார்னு ஏடுகள் சொல்லுது. பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளான். மனுஷ வாழ்க்கையில கொஞ்சோண்டு வயசுக்கு மூத்த பிள்ளை ஆயிடுச்சுன்னா அப்பா பேச சரியா கேட்காதான். எப்ப பார்த்தாலும் எப்ப வேலை சொல்லிட்டு இருக்க, நோய் நோயிட்டே இருக்க, எனக்கு தெரியாதா, நான் பாத்துக்கிறேன், பேச்ச விடுப்பானுமா. பிள்ளை தன் வயதில் மூத்தால் பிதாவின் சொல்பத்தை கேளான், கல்லினால் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான். கணவனுக்கு கூட கொஞ்சோண்டு வயசாயிருச்சுன்னா மனைவி சொல்லுவாங்க, ஏங்க சும்மா அங்கிட்டு ஓடுறீங்க, உரத்தை இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சொல் வருமா. கல்லினர் குழால் மூத்தால் கணவனை கருதி பாரான், தெல்லற வித்தை கட்டால் சீடர்கள் குருவை தேடான். நல்ல தெல்ல தெளிவா வித்தையை தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா இந்த பூலகத்துல குருநாதருடைய நினைப்பே யாருக்குமே வராதான். நம்மளுக்கு எல்லாம் தெரியும்ல, தெரியனா அப்புறம் கேட்டுக்கொண்ட என்ன தானா வளர்ந்துருமா. இது யதார்த்தமான சிந்தனைகள். பூமியில பல சம்பவங்கள் உண்டு. ஆரம்பத்தில் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பூலகத்தில் ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கடுத்த பொருள் நல்லா இருக்குமா அப்படி எதிர்பார்க்கிற ஆளுதே. ஏன்னா கொடுக்க கொடுக்க வாங்கத்தை மனசு வருமே தவிர போதும் சொல்ற எண்ணம் வராது. அப்படி ஒரு ஆளு காட்டுக்குள்ள பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூலகத்துடைய யதார்த்த கணக்கு, நம்மால் ஒருத்தர் மரத்தில் வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது கோடாரியை வச்சு வெட்டும் பொழுது கோடாரி தப்பி தவறி போய் ஒரு பக்கத்தில் உள்ள அந்த ஆத்துக்களை விழுந்துருச்சா. பார்த்திருக்கான், நம்மகிட்ட இருக்கிறத ஒத்த கோடாரி ஒண்ணும் பண்ண முடியல, இருந்த ஒண்ணும் போச்சு. ஆத்தா காடி தேவதையே நீ தான் பார்த்து கண்ணு கொடுக்கணும், பார்த்து எப்படியாவது எடுத்து கொடு அப்படின்னு கதறி எழுகும் பொழுது காடி முன்னால சச்சு ரூபா தோன்றாளாம். என்னப்பா கோடாரி காணாம போச்சு, நீ தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அப்படியா, வருத்தப்படாத அப்படின்னு முதல்ல ஒரு தங்க கோடாரி எடுத்து கொடுத்தாராம். தங்க கோடாரியை பார்த்து இது ஓம்டா, ஏம்ட்டு இல்லைங்க, சரி விடு. அடுத்து வெள்ளியில ஒரு கோடாரி, இது ஓம்டா, இது என்னது இல்லைங்க, சரி விடு. மூணாவது ஒரு கோடாரி, இப்பத்தே அவனுடைய கோடாரி வருது, இது ஓம்டாப்பா, இதாங்க ஏமுட்டு. உன் நேர்மையை பாராட்டுறேன். தங்க கோடாரி வரும்பொழுதே ஏம்ட்டு நீ சொல்லியிருந்தீங்கன்னா நீ சுயநலமானவன் அர்த்தம். ஆனா உன்னை தவிர மற்ற எதுவும் வேணாண்ட பாத்தியா, அதனால 3 கோடாரியும் சேர்த்து நீனே வச்சுக்கப்பான்னு கொடுக்க வீட்டுக்கு அவர் எடுத்து போயிட்டார். இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. முன்னால ஒரு கதை. இப்ப இந்த கதையினுடைய அடிப்படையில நம்மால வீட்டுக்கு போன சமயத்துல பொண்டாட்டி பார்த்து கேட்டிருக்கா, என்னங்க போகும்போது ஒத்த கோடாலி கொண்டு ஓடிய, இப்ப 3 கோடாலி வருது, காடி தேவதை கொடுத்தாப்பா.
நாங்க படிக்க
அப்படியா, நம்ப மாட்டேன், நம்பாதுக்கு நானும் முடியும், நானும் பார்ப்பேன்ல அப்படி இந்த மாவு அடுத்த நாள் காட்டுக்கு போக எக்கு தப்புல இவங்க கோடாலி எடுத்து நான் ஒரு தடவை வெட்டி பார்க்கறேன்னு வெட்டும் போது கோடாலின்னு பார்த்தா உள்ள பொண்டாட்டி விழுந்துருச்சு.
கொண்டாட்டி விழுந்தா சும்மா இருக்கணும்ல. மறுபடியும் அழுகிறேன், ஐயா காளி, எனக்கு இருந்த ஒத்த மனைவி போனது போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது காப்பாற்றுக்கணும் கதறி நம்ம மறுபடியும் காளி தோன்ற. ஏன் அழுகிற? நேத்தே அழுத, இன்னைக்கு அழுகிற, என் பொண்டாட்டி தவறி விழுந்துட்டா பார்த்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னா இவங்க பார்த்துருக்கா காளி தேவதை. மறுபடியும் போல உள்ள இருந்து மிகப்பெரிய அப்சரச மங்கை மாதிரி அற்புதமான ஒரு பெண்ணை முன்னால காட்ட, இது ஓ பொண்டாட்டியா? ஆமாங்க, இதே என் பொண்டாட்டின்ட்டேன். அப்பத்தான் பார்த்துருக்காளி, ஆரம்பத்துல உன் நேர்மை இருந்துச்சு, இப்ப அந்த நேர்மை இல்லையே. என்ன நேர்மை இல்ல? ஆரம்பத்துல தங்க கோடாலி வேணாம்னு, வெள்ளி கோடாலி வேணாம், ஓம்ட்டு போதும்னு. இப்ப ஓம் பொண்டாட்டி எல்லாம் சம்மந்தம் இல்லாம அப்சரச மங்கையை காட்டுறேன், இது என்னதுன்ற என்ன கணக்கு? அப்ப நேர்மை கெட்டு போச்சான்னு கேட்க. அப்பத்தான் காளி தேவதையை பத்தி இவன் சொன்னானா, சாமி சத்தியமா அந்த எண்ணம்லாம் கொஞ்சம் கூட வரல, ஏன் என்ன அப்படியே தான் இருக்கு. நான் எதுக்கு தெரியுமா முதற்தோனே சொல்லிட்டேன், ஆரம்பத்துல நீங்க தங்க கோடாலியை வேணாம், வெள்ளி கோடாலி வேணாம், ஏம்ட்டு வந்து வேணாம் சொன்னா மூணையும் வச்சுக்கிட்டான்னு கொடுத்துட்டீங்க. அதோட இப்ப வந்தோடனே ஒன்னை காட்டிட்டு இது ஏம்ட்டு அடுத்த ஒன்று அடுப்பிய, அந்த பிள்ளையும் ஏம்ட்டு இல்லைன்னு சொல்லி மூணாவது முண்டாட்டி கொடுப்பிய, இதுதான் ஏம்ட்டு சொன்னப்ப மூணையுமே சேர்த்து வச்சு கொடுத்துட்டா என்னால சமாளிக்க முடியாது. அதனால எடுத்தோடனே போதும்ன்ற கணக்கில் சொன்ன மாதிரி பல பேர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. ஆக யதார்த்தங்கள் இந்த மாதிரி கதைகளை இப்படி ஒருத்தர் யோசிக்கக்கூடிய திறன்கள் மனித வாழ்க்கையில தான் வரும். ஆக அப்படிப்பட்ட சிறப்பான யோசனையாளர்கள் வரக்கூடிய புண்ணிய பூமி இப்படிப்பட்ட பூமியில இறைவன் அனைவருக்கும் கொடுத்தாலும் ஒன்றை தவிர படிக்கவா? நாளை ஐயா அவர்கள் பாடல் ஒரு பாடலை பாடிட்டு பெருமையை சேர்ப்போம். பாடலாமான? அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் போற்றுகின்ற தேவர் மகான் தெய்வமடா.
எக்குளமும் போற்றுகின்றே தேவர் மகான் சிங்கமடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் போற்றுகின்ற தேவர் மகான் தெய்வமடா. முக்குணத்தில் உதித்த மகான் முத்தாக வளர்ந்த மகான்,
முக்குளத்தில் உதித்த மகள் முத்தான வளர்ந்த மகள்,
செல்வமன வளர்ந்த மகள் எங்கள் குல தேவர் மகான், செல்வமன வளர்ந்த மகள் எங்கள் குல தேவர் மகள். அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகான் தெய்வமடா. பசும் பொன்னில் பிறந்த மகான் பார்போற்றும் தேவர் மகான்,
பசும்பொன்னில் பிறந்த மகான் பார்போற்றும் சிங்க மகான்,
உலகம் போற்றும் எங்கள் மகள் முத்து ராமலிங்க மகள், உலகம் போற்றும் எங்கள் மகான் முத்து ராமலிங்க மகான். அஞ்சாத சிங்கமடா மறவர் குல தங்கமடா, எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகான் தெய்வமடா.
சிங்கமடா.
உக்கபாண்டி பெற்ற மகான், இந்திராணி கண்ட மகான்,
உக்கிரபாணி பெற்றெடுத்து உயர்வான தங்க மகள்.
பசும் பொன்னில் பிறந்த மகான், பார்வோட்டும் தேவர் மகான்,
பசும்பொன்னில் பிறந்த மகான் பார்வோற்றும் சிங்க மகான்.
அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகான் தெய்வமடா. முக்குணத்தில் உதித்த எங்கள் முத்தான தேவரடா,
முக்குளத்தில் உதித்த எங்கள் முத்தான தேவரடா.
எக்குணமும் பார்த்துகின்ற முத்துராமலிங்கமடா.
எக்குளமும் போற்றுகின்றே முத்துராமலிங்கமடா.
அஞ்சாத சிங்கமடா முக்குடத்து தங்கமடா, எக்குணமும் பார்த்துகின்ற தேவர் மகா தெய்வமடா, தேவர் மகா தெய்வமடா, தேவர் மகான் தெய்வமடா. அப்படிப்பட்ட பெருமை. நன்றி நன்றி அன்புள்ளங்களுக்கு வணக்கங்கள். ஆக ஐயா அவர் போல்கீதம் அப்படிப்பட்ட சிறப்பு. பேசக்கூடிய பெருமை இருந்தாலும் தடம் பதிய நடக்கக்கூடியவர்கள் மனிதர்கள், தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். பூமியில தனக்கு ஒரு தனிப்பட்ட பெருமை இல்லாமல் மக்களுக்காக வாழ்ந்து மனிதநேயமிக்க அவர்களுக்கு அப்படிப்பட்ட பெருமை உண்டு. என்னைக்குமே எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் ஐயா அவர்கள் பாடலை படிக்கும் பொழுது இது எனக்கு கிடைச்ச பாராட்டு இல்லை, அவருக்கான பெருமை. ஆக அவருடைய பெருமையை சொல்ற நம்மளுக்கே எத்தனை பெருமை இருக்குன்னா அந்த பெருமையை சேர்த்து வாழ்ந்த அவர்களுக்கு எவ்வளவு பெருமைகள் இருந்திருக்கும். அப்படிதான் உன்னதமான பெருமைகள். ஆக ஒருத்தரை பத்தி பேசி கைத்தட்டு வாங்கி போடலாம், ஆனா கைத்தட்டு வாங்குற அளவுக்கு அவங்க வாழ்ந்திருக்காங்களே, அதை பெருமை பார்க்கும் பொழுது வாழ்க்கை இன்னும் பெருமையா இருக்கு. அவருடைய இடத்துக்காக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைக்கு போலினாலும் அந்த இடத்தை காப்பதற்கு எந்த ஒரு நேரத்திலையும் நம்ம தயாரா இருக்கணும். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்துக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வீரமும் விவேகமும் இரண்டு கண்கள்ன்றாரு. வீரமும் வேணுமா, விவேகம் வேணுமா? சில பேர் பேசுனாங்கன்னா பேசக்கூடிய கருத்தை அப்படியே ஏத்துக்கிட்டு போல பேர் இருக்காங்க. ஆனா பல பேர் எதிர்த்து கேள்வி கேட்கிற பாத்தீங்களா? எதிர்கேள்வி யாரெல்லாம் தொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வாழ தகுதியானவர்கள். எதிர்கேள்வி கேட்க தெரியாம எதை சொன்னாலும் ஆமா போட்டு போற பாத்தீங்களா? அந்த வாழ்க்கை பல இடத்துல பஞ்சாயத்து. நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க, பூலகத்துல இந்த 10வது 12வது வரைக்கும் இந்த கேள்வி இருக்கும். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிக்க அப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களானே? எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிக்கன்னா ஒரு மாணவர் கிட்டத்தட்ட ஒரு 10ஆம் வகுப்புல ஒரு 100 பேர் உள்ள இடம், 99 பேருமே பாரதியாரை பத்தி தான் எழுதுனாங்களா? அதான கேள்வி, அப்படிதான் எழுதுவாங்க. எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி விவரிங்கன்னு கேட்டோன்னே 99 பேர் பாரதியாரை பத்தி எழுத, அதுல ஒரே ஒருத்தன் மட்டும் தான் எழுதுனானா, எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார்கள், நீ யாரை பற்றி கேட்கிறாய்?
பத்தே நம்மால் சிந்திக்க ஆரம்பிச்சானா. இப்ப ஒரு விதத்துல பாருங்களே, எட்டயபுரத்தில் பிறந்தவர் பற்றி எல்லாரும் தானே மறந்துருப்பாங்க. எட்டயபுரத்தில் பிறந்த பாரதியை பற்றி விவரிக்கன்னா கேள்வி சரி, இங்க கேள்வியே தப்பா இருக்கே. அப்ப கேள்வி தப்பா இருந்தாலும் மதிப்பு நம்ம கொடுத்துட்டே இருக்குமே. அப்ப எதிர்கேள்வி கேட்கிறா பாத்தீங்களா? எதிர்கேள்வி கேட்டால பாராட்டுனே பரவாயில்ல, நீ மட்டும் நான் அதிசயமா கேட்கிற நம்மளால கொட்டி உட்கார வச்சு அறிவாளிகளை முன்னேறவே விடுறது இல்லை. அப்புறம் எங்கிட்டு நம்ம போய் முன்னேறி போறது? ஆக பூலகத்தில் அப்படிப்பட்ட சிறப்பு இருக்கு. தலைவலி காய்ச்சாலும் தனக்கு வந்தா தான் தெரியும் மாதிரி மத்தாடு தனக்கு ஒரு பிரச்சனை வர வரைக்கும் அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. நம்மளுக்கு எப்ப அந்த பிரச்சனை ஆரம்பிக்குதோ அப்பத்தே இந்த பூலகத்துல பல பேருக்கு குடைச்சல் ஆகுது. ஆகா அன்னைக்கே சுதாரிக்க முட்டுமே அப்படி எண்ணமெல்லாம் வருது. அப்படி ஒரு மனுஷன், அண்ணே நம்ம ஊர்ல தீ பிடிச்சி எரியுது, சீக்கிரம் வந்து அணைக்கணும், வாங்கண்ணே விறுவிறு வாங்க, ஒட்டுமொத்த வீடு எரிய போது வாங்கன்னு சொல்ல அந்த ஆள் பார்த்துட்டாப்புல, ஏப்பா அவசரப்படுற, ஏன் அவசரப்படுற? தீ பிடிச்சி எரியுதுன்னா உடனடியாக வர முடியுமா? எந்த ஊரு எந்த இடம் எங்கன்னு சொன்னா தானே வர முடியும். நீ நாட்டு சொன்ன என்ன அர்த்தம்? எந்த ஊரு எங்க பிடிக்குது தெளிவா சொல்லு வர்றோம்னு சொல்ல. ஐயா இந்த ஊர் தாங்க, இங்க தாங்க, இந்த இடத்துல தாங்க தீ பிடிக்குது நம்ம விவரத்தை சொல்ல. அப்பத்த அவன் சொல்லியிருக்கானா, ஏயா இந்த ஊர் தான் கிட்டத்தட்ட 4 நாளா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு அடிக்கிறேன்னு கேட்டானா. அப்பத்த அவன் சொன்னானா, இன்னைக்கு தானே ஏன் வீடு தீ பிடிச்சிச்சுனானா. அப்ப பக்கத்து வீடு தான் பிடிச்சா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது போல, எப்படா பிடிக்குதுன்னு. ஆக அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாமல் அடுத்தவர்கள் பிரச்சனை தன்னுடைய பிரச்சனை கூட எண்ணி கொண்டாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஊர் கூடி தான் தேர் எடுக்க முடியும், தனிப்பட்ட முறை வாழ்க்கை ஆகாது. ஆக அந்த பூமியில எப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் இந்த புண்ணியமான பூமியில கூட்டு சேர்ந்து எல்லாரும் ஒருங்கிணைத்தால் அந்த வாழ்க்கை பெருமை எடுக்கிறது. எனவே இறைவன் ஒருவருக்கு மட்டும் கொடுக்கவில்லை, ஒட்டுமொத்த பெருமையை கொடுத்துள்ளார். தத்துவத்தை சொல்லி.